ஹாய் எஸ், நான் தாங்க கேஸ். இன்றைக்கி நம்ம nadipin nayagan suriya பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேனுக்கு வந்து முக்கியமான ஒரு ஹாப்பி நியூஸ் வந்து சொல்லியிருக்காருங்க. அதில் வந்து suriya ரசிகர்கள் பயங்கர எக்ஸைட் மூமெண்ட்டில் இருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா suriya அவர்கள் வந்து இப்போ suriya 45ங்கிற படத்தில் ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் கோயம்புத்தூரில் ஷூட்டிங் போயிட்டுருக்குங்க. அப்போ அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரசிகர்களை வந்து அவர் சந்தித்து அவர் கூட ஃபோட்டோ எடுத்து கொஞ்ச நேரம் பேசியிருக்காரு. அப்போ பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் வருஷத்துக்கு 2 படம் எடுத்து ரிலீஸ் பண்ண போகிறதா, அதாவது வருஷத்துக்கு 2 படம் நடித்து ரிலீஸ் பண்ண போகிறதா அவங்க வந்து suriya ரசிகர்களுக்கு வந்து அவரே சொன்னதுனால இப்போ suriya ரசிகர்கள் வந்து பயங்கர எக்ஸைட் மூமெண்ட்டில் இருக்காங்க. இதுதான் இப்போ ஹாலிவுட் வட்டாரத்தில் பயங்கர ஹாட் நியூஸாக போயிட்டுருக்கு. suriya அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இனி வருஷத்துக்கு 2 படம் நடித்தா அவர் பழைய ஃபார்ம் கண்டிப்பாக வந்துடுவாருங்க. இந்த மாதிரி ஹாப்பி மூமெண்ட்டாக ரசிகர்கள் மட்டும் இல்லை, ஹோல் சினிமா ரசிகர்களுக்கும் இந்த ஹாப்பி மூமெண்ட்டாக தான் இருக்குது. இந்த மாதிரி சினிமா அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.